ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம். பூரட்டாதி நாலு பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம், ரேவதி நாலு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். மீனராசிக்கு வீடியோ நிறைய போடுறோம். போதி ஜோடத்திலிருந்து ஏழரை சனியோடைய தாக்கத்தில் இருக்குது, விரிய சனியோட பிடியில் இருக்கிறீங்க. இருந்த போதிலும் சனி பகவான் வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறாரு. நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். சரியா? கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருக்கிறீங்க. பதினஞ்சாம் தேதிக்கு பின்னாடி நேர்கத்தில் பயன் பண்ணுவார். கொஞ்சம் நெருக்கடி இருக்க தான் செய்யும். ராசியில் வேறு ராகு இருக்கிறாரு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னதான் ராசியில் ராகு இருந்தாலும் சரி, ஏழரை சனியில் விரைய சனியில் இருந்தாலும் சரி, மற்ற கிரகங்களுடைய அன்பளிப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடம் நல்ல நிலைமையில் இருக்குது. சரியா? மகா தன யோகம் வந்து வருது ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று. அதுபோக வந்து ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்குது. அதன் விளைவாக பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு வந்து சில யோகங்கள் வருது ஒரு குறிப்பிட்ட நாட்களில். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மீனராசி ஒரு நீர் ராசி, குரு பகவானுடைய ஆசி பெற்ற ராசி, தனகாரகன் குருவின் ஆசி பெற்ற ராசி. தனகாரன் குரு உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடம், ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. கலஸ்தர பாக்கிய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்குது. குரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல இருந்தாலுமே அவர் வீடு கொடுத்த சுக்கிரனை ஆட்சி பெற்று இருக்கிறாரு. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் இப்போ மறைஞ்சு இருக்கிறார், எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறாரு. ராசிக்கு எட்டு கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. கையில் காசு பணம் நல்லா இருக்கும். மாளவிய யோகம் முழுமையாக இருக்குது. இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து இன்னைக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அசுவை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நிலைமைக்கு வரும்போது ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து ஒளிச்சந்திரனாக தான் இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து வளர் இன்னைக்கு வந்து தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. ஸோ சந்திரன் ஒளி நிலைமையில தான் இருக்கிறாரு. சூரியகாந்திர வர வரைக்கும் சந்திரனுக்கு ஒளி பவர் இருக்கும். இருந்த போதிலும் தன்னோட வீட்டுக்கு வருவார். வீட்லேயும் அவர் வந்து ஆட்சி வரும்போது ஒரு த ஒரு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ சந்திரனுடைய அடுத்தடுத்த நிகழ்வு நல்லா இருக்குது. அதுபோல் சந்திரன் உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி ஐந்து கூடையவன். அவர் வந்து ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம். ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சுக்கிர பார்வையில் இருக்கிறாரு. மூணாம் இடத்துக்கு வரும்போது குரு கூட சேர்றாரு. நாலாம் இடத்துக்கு வரும்போது செவ்வாய் கூட சேர்றாரு. ஸோ இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் ஒரு இயற்கை சுபர், அவர் பார்வைப்படும் போது நல்ல அமைப்பு தான். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்குது. சரியா? அதிர்ஷ்டம் வந்து மீன ராசினியர்களுக்கு அதிர்ஷ்டம் அருமையாக இருக்குது. நான் இந்த வீடியோவில் வந்து கிரக அமைப்பு தான் சொல்கிறேன், பலனை சொல்லலை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வந்து உங்களுக்கு ஒரு யோகம் இருக்குது. அந்த யோகம் வந்து உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். நீங்கள் அட் பிரசன்ட் எப்படி இருக்கிறீங்களோ அதில் வந்து ஒரு கூடுதல் நிலையை கொடுக்கும். நீங்கள் அட் பிரசன்ட் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா விவசாயத்தில் பொருள் நல்ல நிலைமைக்கு போகும். விவசாயத்துக்கு தேவைய தேவையான உதவிகள் கிடைக்கும், அரசாங்க உதவிகள் கிடைக்கும், ஆளுகள் நல்லபடியாக கிடைப்பாங்க, நல்ல விவசாயம் பண்ணுவீங்க. அதுபோக தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா தோட்டத்தில் அந்த தோட்டத்தில் விளையிற காய்கறிகள் நல்ல விலைக்கு போகும் மார்க்கெட்டில். ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்லலாம், இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு ஒம்பது நாட்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த யோகம் வந்து உங்கள் லெவலுக்கு ஏற்ற மாதிரி பணம் கிடைக்கும். அது ஆயிரமாவோ லட்சமாவோ கோடிகளாக கிடைக்கலாம். இப்போ நீங்கள் மீனராசியில் பெரிய முதலீட்டாளர் இருக்கிறீங்க, மில் அதிபராக இருக்கிறீங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறீங்க, கொஞ்சம் மல் மாலு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கோடிக்கணக்கில் கிடைக்கும். அரசியல் கான்ட்ராக்டாக இருக்கிறீங்க, கமிஷன் வச்சுருக்கீங்கனாலும் ஒரு பெரிய லெவலில் பணம் ரீச் ஆகும். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்காதுங்க. அதை வந்து ம மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் மீனராசியில் பிறந்து நீங்கள் எந்த யூடியூப்பில் கேட்டாலும் சரி, யாருடைய பலனை கேட்டாலும் சரி, சில நேரத்தில் சில அமைப்புகள் இருக்கும்போது நமக்கு வந்து சாதக பாதங்கள் கிடைக்கும். சார் எனக்கு பணமே கிடைக்கல சார் அப்படின்னா ஒரு மன நிம்மதியாக இருந்திருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க, உங்கள் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்திருக்கும். சந்திரன் அஞ்சு கூடவன் அல்லவா, புத்திர ஸ்தானாதிபதி அல்லவா, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லபடியாக இருக்கும். அதனால நீங்கள் சந்தோஷப்படுத்திருப்பீங்க. பொதுவாக ஒரு கிரகங்கள் வந்து நேரடியாக பலன் கொடுக்குதோ இல்லையோ, மறைமுகமாக பலன் கொடுக்கும். நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும், அதை கேட்டு நம்ம சந்தோஷப்படுவோம் மனசால. அது ஒரு வகைக்கு யோகம் தான். சரியா? யோகங்கிறது வந்து பணம் வருதுதான் யோகம் கிடையாது. பணம் வருது, நகை கிடைக்கிறது, இடம் கிடைக்கிறது, வீடு புதுசாக மாறுது, புதுசாக பங்களா கிடைக்கிறது, நல்ல ஒரு ஏசி காரில் வாங்கி ஊரை சுற்றுறது, இதுதான் யோகம் கிடையாது. யோகங்கிறது பலதரப்பட்ட யோகம் இருக்குது. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாமல் சுகமாக இருந்தாலே ஒரு பெரிய யோகம்தான். சரியா? இப்படி நிறைய யோகங்கள்லாம் இருக்குது நேயர்களே. நிறைய வழியில நமக்கு சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு நம்மளை சுற்றி சில காரியங்கள் நடக்குது. அதையும் நீங்கள் வந்து கிரகத்துடைய அணுக்கருன்னு எடுத்துக்கணும். சரியா? அன்றைக்கெல்லாம் நம்ம நல்லா இருக்கிறோம், ஆனால் நமக்கு ஏதாச்சும் கஷ்டம் வரும்போது எனக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்னு சலிச்சுக்கிறோம். சரியா? Right, okay. இது எல்லாத்துக்கும் உள்ளதான். தனி மனிதனுக்கு வந்து உள்ள இயல்பு தான். எல்லாத்துக்கும் சில நேரங்களில் சில சலிப்பு வரத்தான் செய்யும். நொந்து கூறுவோம், விதியை நினச்சி நொந்து கூறுவோம். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து கிரகங்கள் சந்திரன், குரு, செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே போய் ராசியை பார்க்குறாரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்துக்கு போகிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து கடன் வாங்கினவங்க கடனை கொடுக்கறதுக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க. இந்த அடுத்து வருகின்ற காலகட்டங்கள் நல்ல யோக நாளுக்களாக இருக்குது. சரியா? உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லை, யோகம் இல்லை, நல்ல நாட்களாக இருக்குது. அந்த நாட்களில் வந்து கடனை திருப்பி அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசிக்கு ரெண்டு மூணு நாலு வர்றது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சிப்பட்டு இருக்கிறதுனால வெளிநாட்டு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குற மீனராசினியர்களுக்கு அருமையாக இருக்கும். திடீர் பணம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம், நிலுவை பணம், வாரா பணம், அது மாதிரி வேலையில் ரிட்டையர்ட் ஆகியிருக்கிற பிஎஃப் பணம், அரியர்ஸ் பணம், இதெல்லாம் வந்து இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே கிடைக்கும். அது லட்சமாக கோடிகளாக கிடைக்கிறதுக்கு உங்களுடைய அமைப்பை பொறுத்து தான்.
சாமானியப்பட்ட மக்களுக்கு ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். சரியா? சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, சந்திரனை பார்க்குறாரு. அதனால உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். உணவு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சிற்றுண்டி வச்சுருக்கிறவங்க, போர்டிங் அண்ட் லாட்ஜிங் வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, துணிக்கடை, நகைக்கடை, வயரிங், என்னது இன்னொன்று சொல்லுவாங்களே, நகைங்கிறது வந்து கோல்டு கோல்டு ஜுவல்லரி வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அதெல்லாம் ஆபரணங்களில் வந்துடும். சந்திரனும் சுக்கிரனும் சேரும்போது ஆபரணம். அடுத்து குரு கூட போய் சேர்றாரு சந்திரன், அது நல்ல விசேஷம் தான். குரு வந்து பொன்னானன், நகைக்குள்ளவர் தான், தங்கத்துக்குள்ளவர் தான். ஸோ அந்த நகை சம்மந்தப்பட்ட ஆபரணங்கள். அப்புறம் வந்து வை என்னது அது பேர், டூப்ளிகேட் நகைக்கு சொல்லுவாங்களே, வயரிங் என்னது அதுக்கு வரமாட்டேங்குது, டூப்ளிகேட் நகை வச்சுருக்காங்கல்ல, கவரிங், எஸ் கவரிங் கவரிங் நகை கடை வச்சுருக்கவங்களும் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி இந்த ஃபேன்சி ஸ்டோர்னாலே கவரிங் தான். பெண்களுக்கு தேவையான இந்த கவரிங் நகையெல்லாம் ஒரு கடையில் வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. அது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கும் கூடுதலாக நகை இருக்கும். ஏன்னா அது வந்து தங்க பொருள் இல்லையோ இல்லையோ ஆபரணங்கள் ஒரு வரிசையில் வந்துடும். அந்த வரிசையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இப்படி பலதரப்பட்ட தொழில் இருக்குதுங்க. ஒன்றா ரெண்டாக எடுத்து சொல்ல இப்படி நிறைய இருக்குது. ஒரு மனிதனுக்கு வந்து ஆடம்பரம், ஆடம்பரத்துக்குள்ள சொகுசு வாழ்க்கைக்கு ஏகப்பட்ட இது இருக்குது. அதுபோக சுக்கிர சந்திர தொடர்பு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காரு, வண்டி வாகனம் வச்சுக்கிறவங்க, அதுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறவங்க, இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சரியா? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போகலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நான் அந்த யோகமுள்ள நாட்களை வரிசைப்படுத்துகிறேன். உங்களுக்கு இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசியில் ஆரம்பத்தில் புரட்டாசி அஞ்சாம் தேதியிலிருந்து புரட்டாசி பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இடையில உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருமானம் இப்போதைக்கு சந்திராஷ்டமம் இல்லை, சந்திரன் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு, சந்திராஷ்டமம் இல்லை. அதனால் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளை வழிபடுங்க. கிரக நிலையில் நல்லா தான் இருக்குது ஓரளவுக்கு, இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மீனராசிக்கு ஏழாம் இடம் வலுப்படுது. சரியா? புதன் வந்து பத்திர யோகத்தில் உட்காருது, நல்ல அமைப்பு தான். சுக்கிரன் வந்து மாலை யோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. ஸோ ஏழு எட்டு இடங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இருந்த போதிலும் சந்திரன் போய் உட்காரதுனால உங்களுக்கு வந்து அந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த மூணு நாட்கள் நல்ல விதமாக இருக்கும். சந்திரமங்கல யோகம். அதுக்கு முன்னாடி வந்து குரு சந்திர யோகம். இப்போ வந்து சந்திரனும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. ஸோ இந்த யோகங்கள்லாம் அடுத்தடுத்து நடக்கும் உங்களுக்கு. இதனால வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமை இருக்கும். நீங்கள் ஈடுபடுற தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் கிடைக்கும். அது லட்சமாவோ ஆயிரமாவோ கோடிகளாக மாறுறதுக்கு வந்து உங்களோட இன்வால்மெண்ட் தான். நீங்கள் அட் பர்சன்ட் எந்த லெவலில் இருக்கிறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். லாட்டரி சீட்டு வாங்கினா கிடைக்குமா சார்லாம் சொல்லாதீங்க. லாட்டரி சீட்டு வாங்குறதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் இடம் இருக்கணும். சரியா? அது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜனன ஜாதகத்தில் இடம் இருக்கணும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் உள்ள கிரகங்கள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல பலன்கள் கொடுக்கும். இப்போ ஜனன ஜாதகத்தில் சந்திரன் உங்கள் ராசியில தான் இருப்பார். அவர் நல்ல நிலைமையில தெளிவாக இருக்கணும். பௌர்ணமி சந்திரனாக அவர் வந்து குரு சுக்கிர தொடர்பில் பார்வையில் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? அவர் இப்போ நல்ல நிலைமைக்கு வராரு. குரு சுக்கிர தொடர்புக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில இருக்கணும், சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும். ராகு கேது சனி இவங்க கூட சேர்ந்து கெட்டு போகாமல் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். மாசக்கணக்கில் நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் இந்த நாலு கிரகங்களும் மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறும். செவ்வாய் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். மற்ற கிரகங்கள்லாம் மேக்சிமம் ஒரு மாதத்துக்குள்ளே மாறிடும். அந்த ஒரு மாதம் பொழுது நல்லபடியாக இருக்கும். குரு வந்து வருடக்கோள், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவார். அவர் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்து கோச்சாரத்திலே நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஜனன ஜாதகத்தில் எப்படி சார் நல்ல நிலைமையில இருப்பார் அப்படின்னா நீங்களே கண்டுபிடிக்கலாம். உங்கள் ராசி மீன ராசி, மாறப்போகிறது கிடையாது. லக்கணம் வந்து எந்த லக்கணமாக இருக்கட்டும். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து மீன ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. லக்கணாதிபதியும் குரு தான், ராசியாதிபதியும் குரு தான். இப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு. சரியா? மேசத்தில் ஸ்தான பலம் பெற்று இருப்பார். ராசிக்கு ரெண்டாம் இடம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், அருமையான அமைப்பு. இப்படி இந்த தனுசு லக்கணம் மீன ராசியில பிறந்து குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து குரு பயிற்சி எப்பயுமே நல்லதான் செய்யும். ஏன்னா குரு வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கும் ராசிக்கு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு குரு வந்து எப்பயுமே நல்லதான் செய்வார். சில பேருக்கு மாறுபட்டு இருப்பார். சரியா? அதில் மாறுபட்டு இருந்தாருன்னா மாறுபட்ட பலன்களை தான் கொடுப்பாரு. சில பேருக்கு கெட்டு போயிருப்பார். கெட்டு போயிருந்தாருன்னா அவர் கோச்சாரத்தில் இந்த நிலைமைக்கு வந்தாரு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். நல்ல பலன்களோட சதவீதம் குறையும். இதில் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை வருது. இப்போ நிறைய பேருக்கு வந்து குரு பயிற்சி எனக்கு நல்லா இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வா ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா குரு நல்ல நிலைமையில இருக்க மாட்டார், கெட்டு போயிருப்பார். சரியா? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், மறுபடியும் மீன ராசிக்கே வரேன். மீன ராசி தனுசு லக்கணம், குரு மூணாம் இடத்துல இருக்கிறாரு, ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு இல்லை. ரிஷபத்தில் பகமப்பட்டிருப்பாரு. ராசிக்கு மூணாம் இடம், லக்கணத்துக்கு ஆறாம் இடம், முடிஞ்சு போச்சு. குருவுடைய கான்ட்ரிபியூஷன் இல்லை, குரு குருவுடைய பங்களிப்பு உங்களுக்கு கிடைக்காது. இதுதான் ஜோதிடம். இதில் மாட்டிக்கிட்டவங்க வந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க. குரு தனகாரகன், ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுக்குறவர் அவர் தான். பொருள், பொண்ணு, ஐஸ்வர்யம், ஒரு மனிதன் மனிதனாக வாழ்றதுக்கு நல்ல விதமான காரியங்களை கொடுக்குறவர் குரு தான். அந்த குரு வந்து ராசிக்கு லக்கணத்துக்கும் பொருந்தாமல் இருப்பார், பொருந்தாத இடத்துல இருப்பார். ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு ஒரு சட்டை வாங்கிட்டு வரோம், ரெடிமேட்ல ஒரு சட்டை வாங்கிட்டு வரோம், அளவு சரியில்லை, ஒன்றும் செய்ய முடியாது. அதை ஒன்றும் செய்ய முடியாது, திருப்பி கொடுக்கவும் முடியாது. என்ன செய்ய முடியும்? வேஸ்ட்டு தான். அது மாதிரி தான் குரு வந்து பொருந்தாத இடத்துல இருப்பார். இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். சரியா? எல்லாருக்கும் இங்கே ஒரு மாதிரி இல்லை, அஞ்சு விரலும் ஒரு மாதிரி இல்லை, ஒவ்வொரு விரலும் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஓகே, உதாரணம் நிறையா கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு உதாரணம் கொடுத்தா நான் திருப்திப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன ஜனன ஜாதகத்தில் இருக்கோ அந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்போது கண்டிப்பான பலனை கொடுக்கும். இது எந்த மாறுகட்டும் கிடையாது. சரியா? உங்கள் ஜனன ஜாதகம் விதி, கோச்சார பலன்கள் மதி. அதான் சந்திரன் என்ற இடம் ராசி, கோச்சார பலன்கள் மதி, சந்திரனுக்கு மதி என்ற பெயரும் இருக்குது. அதுபோல் கதி, தசாபுத்தி, இந்த விதி மதி கதி இந்த மூணும் சேர்ந்து ஒரு மனிதனை இழுத்துட்டு போகும். அதுக்கேற்ற மாதிரி பலாபலன்கள் கிடைக்கும். ஓகே நேர்களே, இப்போதைக்கு வந்து சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சுக்கிரனும் குருவும் அதுக்கு துணை போடுறாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது.
செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் ஒரு யோக நாட்களாக, அதிர்ஷ்டமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. கிடைக்கும், சரியா? நம்பிக்கையோடு இருங்க, நல்ல காரியத்தை பண்ணுங்க, கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும். மீனராசிக்கு வந்து இப்போ வந்து இந்த வாரம் ஒரு பத்து நாளுக்கு வந்து நல்ல யோகமுள்ள நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. குரு, செவ்வாய், சந்திரன் இவங்க மூணு பேருமே ஓரளவு சுகப்படுறாங்க. குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து மூலத்திரிகோண ஆட்சி பெற்று அவர் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதனும் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஆறாம் தேதி உச்சம் பெறாரு. ஸோ செவ்வாய், குரு இந்த ரெண்டு கிரகங்களுமே நல்ல நிலைமைக்கு மறைமுகமாக வராங்க. ஸோ பலன்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல விதமாக மாறுபட்டு கிடைக்கும். இப்படி தான் ஜோதிடத்தில் பலன் சொல்ல முடியும், சரியா? ஒரு கிரகம் நின்ன வீட்டு வீட்டுடைய அதிபதி நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அந்த கிரகம் நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, உங்கள் வீடு வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டு உங்கள் ஹவுஸ் ஓனர் திடீர்னு எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிட்டாரு வச்சுக்கோங்க, எம்எல்ஏ ஆகிட்டாரு. உங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கும், சந்தோஷம் வந்துடும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பரவாயில்லையே, நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து எம்எல்ஏ ஆகிட்டாரு, நமக்கு ஒரு மரியாதை தான், நம்மளை யாரும் எதுவும் வம்பு புதுக்கு இழுக்க மாட்டாங்க, ஏரியாக்குள்ளே நமக்கு ஒரு மரியாதை இருக்கும், ஏ நான் எம்எல்ஏ வீட்டில் குடியிருக்கிறப்பா அப்படின்னு நமக்கு ஒரு மறைமுகமான ஒரு கிரெடிட் இருக்கும், ஒரு புகழ் இருக்கும். அது மாதிரி தான் ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் அடையும் போது அந்த கிரகம் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில் மீனராசிக்கு வேண்டிய குருவும் செவ்வாயும் நல்ல நிலைமைக்கு வராங்க. சந்திரன் நல்ல நிலைமைக்கு வர்றதுனால மூன்று கிரகங்களும் நல்ல நிலைமைக்கு இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாரு. மூன்று நட்சத்திரம் பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதி. லட்சமோ ஆயிரமோ கோடிகளோ கண்டிப்பாக கிடைக்கும், உங்கள் லெவலுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும், சரியா? அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். கண்டிப்பாக அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பணம் இந்த வருத்த வருகின்ற நாட்களில் நிறைவாக கிடைக்கும் என்ப ஒரு நல்ல செய்தியை சொல்லிவிட்டு இந்த வீடியோ இத்துடன் நிறைவு பண்ணுறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நிறைய கண்டென்ட் மீன ராசிக்கு இருக்குது, தொடர்ந்து போடுறேன், பாருங்கள். ஜனன சேனல் செக் பண்ணுற அணுகுங்க, ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் மீனராசினியர்கள் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.